சூரியன் அஸ்தமனமான பிறகு மனித உடல் மிருக தலம் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட உதிரி பூவு வாங்கிட்டு போய் மாலை கூட வாங்கிட்டு போங்க, உதிரி பூ வாங்கிட்டு போய் உங்கள் ஜாதகத்தை மஞ்சள் தடவி வைத்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அடுத்த ஒரு வருஷம் 8 மாதத்துக்கு எதையும் நம்பாதீங்க. புதுசாக மெசேஜ் வந்தால் கிளிக் பண்ணால் கூட பணம் போயிடும். ஏமாற்றங்கள் அதிகமாக நடக்கும். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தப்பிப்பீங்க. அவயோகி யாருக்கெல்லாம் செவ்வாயா இருக்கிறதோ சந்திரனா இருக்கிறதோ அவங்க தான் இப்போ பிரச்சனை. யோகியா இருப்பவர்களுக்கு யோகம் தான். தாராளமா பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். உங்களுடைய அவயோகியை நீங்க யார டீ வந்து ராகு நல்லா கேட்டுங்க. டீ வந்து நீ போய் லைன்ல குடிக்காத 4 பேருக்கு வாங்கி கொடுத்துட்டு நீ குடிச்சனா உனக்கு யோகம் இருக்கும். அம்மா உண்மையாம்மா, விளையாட்டு விஷயம் இல்லை இது, எதுவுமே விளையாட்டு விஷயம் இல்லை, உண்மை. எதனா ஒரு சிவன் கோயிலில் பிரார்த்தனை பண்ணிக்கினேன், அந்த சிவனுக்கு கவசம் செஞ்சு தரேன், இல்லைன்னா வெள்ளி கவசம் செஞ்சு தரேன், இல்லை அபிஷேகம் பண்ணி பட்டு வஸ்திரம் சாத்துறேன்னு எதனா ஒரு சிவன் கோயிலில் வேண்டிக்குமா. இப்போ மாடம்பாக்கத்தில் தேனுபுரீஸ்வரர் கோயில் இருக்குல்ல, பரிகாரமே வேலை செய்யாது. நீங்கள் காளஹஸ்திக்கு போங்க, சிவனை பாருங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் parigaram வேலை செய்யும். ஏன்னா ராகு சந்திரனுக்கு அப்படி parigaram வேலை செய்யறதா இருந்தாலும் மீன ராசிக்காரங்களாம் என்றைக்கோ நல்லா இருந்திருப்பாங்க. கடந்த ஒரு வருஷம் 6 மாசமா ஒவ்வொரு மீன ராசி வீட்லேயும் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை நடந்தது காரணம் ராகுன்ற ஒரே ஒரு கிரகம் தான். அந்தி சாயிர நேரத்தில் மனித உடல் மிருகத்தலை இருக்கிற தெய்வத்துக்கிட்ட போய் உங்கள் ஜாதகத்தை வைத்து, ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, உதிரி பூ வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க. நீங்களும் மே மாசத்துக்கு பிறகு சூரியன் அஸ்தமனமான பிறகு மனித உடல் மிருக தலம் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட உதிரி பூவு வாங்கிட்டு போய் மாலை கூட வாங்கிட்டு போங்க, உதிரி பூ வாங்கிட்டு போய் உங்கள் ஜாதகத்தை மஞ்சள் தடவி வைத்து அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அடுத்த ஒரு வருஷம் 8 மாதத்துக்கு எதையும் நம்பாதீங்க. புதுசாக மெசேஜ் வந்தால் கிளிக் பண்ணால் கூட பணம் போயிடும். ஏமாற்றங்கள் அதிகமாக நடக்கும். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தப்பிப்பீங்க. நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு அவயோகினாது புதன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 4 பேரை திருப்பதிக்கு செலவு பண்ணி கூட்டும் போயிட்டு வாங்க. புதன்னா பெருமாள்.
சார், நீங்க அம்மன் கோயிலுக்கெல்லாம் போக சொன்னீங்க சார். அப்போ சாந்தமான அம்மன் கோயிலுக்கு போக சொன்னீங்க. பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கெல்லாம் போக
அம்மா கும்பராசி இந்த யோகி சுக்கிரன் வரும்போது அது அம்பாள்னு சொல்லியிருக்கேன். ஆனால் மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் ராகு சந்திரனை கடக்கிறார் இல்லையா, அவங்க எங்கே போனோம்? மனித உடல் மிருகத்தலை. ஒரு வாட்டி போனா போதுமா, பெரிய லெவல்ல யோகத்தை கொடுக்கு.
சார், அம்மன் கோயிலுக்கு நம்மளுக்கு இந்த யோகிக்காக சொல்றேன்.
யோகிக்கு நீங்க ரெகுலரா அம்பாள் கோயிலுக்கு போகணும். சந்திரன் அம்மன் இல்ல, அழகான அம்மன்மா. அது பத்ரகாளினா ராகு, அது கிடையாது. அது வந்து நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போனா போதும் உங்களுக்கு கோச்சார ராகு வரதுனால. உங்க திரௌபதி அம்மன். போகலாம். உங்க குலதெய்வத்தை நீங்கள் பிடிச்சிக்கலாம். அம்மா உங்களுக்கு திரௌபதி அம்மன் எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு போங்க, கிளம்பிடாதீங்க. நான் கேட்டு சொல்கிறேன், நான் நம்பர் கொடுத்துட்டு போங்க, நான் விசாரிக்கிறேன். மொரட்டாண்டி வந்து பாண்டிச்சேரி அருகில் மொரட்டாண்டின்ற ஒரு ஊர். அது வந்து நீங்கள் வந்து பஸ்ஸில் போகிறவங்க டோல்கேட்டை தாண்டி இறங்கிங்க, அங்கேருந்து 3 கிலோமீட்டர். சூரியன் அஸ்தமனம் காலையில் போயிடாதீங்க. சூரியன் மறைஞ்சாதான் ராகு வேலை செய்வார். அது 8 மணி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். 8:30 மணி வரைக்கும் இருக்குதாம்மா, 8:30 மணி வரைக்கும் இருக்குதாம்மா. அதனால் இப்போ மே மாதத்துக்கு அப்புறம் ஜூன் ஜூலையில் மீனராசி எல்லாருமே எனக்கு ஃபோன் வச்சு சொல்லணும், நான் நிறைய நல்லது நடந்துச்சு சார், மாறிடுச்சு சார், கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கணும், நான் எல்லாமே மாறிடும், சூப்பராகிடுவீங்க. உங்களுடைய வீட்டு டயக்ராமில் யார் யாருக்கெல்லாம் வடக்கு பார்த்து மேற்கு பார்த்த வாசல், இதில் வடக்கு பார்த்த வாசல் யார் யாரு? வடக்கு பார்த்த வாசல், வடக்கு பார்த்த வாசல்ல இப்போ பாருங்க, இதான் வடக்கு பார்த்த வாசல்னு வைங்க, இதான் வடக்கு வாசல். சென்டரா இருக்கா, இடது பக்கம் இருக்கா, வலது பக்கம் இருக்கா? இந்த வலது பக்கம் இருக்கிறவங்க மட்டும் யாரு? வலது பக்கம், அதாவது வெளியே இருந்து உள்ள போகும்போது வலது பக்கம் வரணும். வெளியே இருந்து உள்ள போகும்போது வலது, உங்க வீடு இடது பக்கம் வரும்பா, உங்களுக்கு கிடையாது. வெளியே இருந்து உள்ள போகும்போது வலது பக்கம் வரணும். அப்படியா தானே இருக்கா? வடமேற்கு, வடமேற்கு, அதாவது வடக்கு பார்த்த வாசல், வெளியே இருந்து வீட்டுக்குள்ள போகும்போது வலது பக்கம் கார்னர்ல யாருக்கு வாசல் வருது? வடமேற்குல. வடமேற்குல வடக்கு பார்த்த வாசல் யாரு? யாருன்னா இருக்கீங்களா? நீங்களா? இருக்கக்கூடாது. இப்போ இவ்வளோ விஷயம் செஞ்சும் நம்ம தோத்துருவோம். இப்போ இவ்வளோ பேசியும் நம்ம தோத்துருவோம். ஏன்னா வாஸ்து தான் இயக்குது மேஜராக ஒரு மனுஷனை. இவ்வளோ பேசியிருக்கோம்ல, எல்லாம் புஷ்டுன்னு போயிடும். அந்த வீடை மட்டும் மாற்ற முடியுமா? மாற்று. ரைட்டு. வேற யாருக்குன்னா இருக்காமா? வடமேற்குல வீட்டு உள்ள உள்முடியில படிக்கட்டு யாருக்குன்னா இருக்கா? வீட்டு உள்ள வடமேற்குல படிக்கட்டு யாருக்குன்னா, வடமேற்குல கிணறு யாருக்குன்னா இருக்கா?
மேற்கு படிக்கட்டு மேற்கு மேலே ஏறுற மாதிரி
அதெல்லாம் இருக்கட்டும். வடமேற்குல உள்ள இருக்கா படிக்கட்டு? மழை பெஞ்சா நனையணும், நனையாதா?
நினைவு. எனக்கு வந்து மேற்குல இருக்குன்ற படிக்கட்டு மேலே இது போட்டு வச்சிருக்கேன்.
எந்த இடத்துல இருக்கு?
இது தெற்கு தான் எங்களுக்கு என்ட்ரன்ஸு. இப்படி வரும் படிக்கட்டு.
இது தென்மேற்கா? இது சொந்த வீடா?
ஆமாம் ஆமாம், சொந்த வீடு தான்.
இது வந்து வெளியே வந்துடணும். தென்மேற்கு மூலையில் பெட்ரூம், கணவன் மனைவி இருக்கிற இடத்துல பெட்ரூம் இருக்குது, கணவன் மனைவி இருக்கிற இடத்துல படிக்கட்டு இருக்குது.
இங்கே இருக்கு. ம்.
அப்புறம் உனக்கு எப்படி மனைவி அமையும்?
ஓ, அப்போ வீடு
அங்கே உங்க வேலையை இல்லாமல் வீடு மாற்றிடணும்,
இப்போதைக்கு வீடு டெம்பரரியாக மாறிடும்.
டெம்பரரியாக மாற்றிக்கலாம்.
கட்டி.
மனைவி வந்ததும் அந்த வீட்டை கூட கொடுத்துட்டு வேற வீடு கட்டிக்கலாம். அவயோகி யாருக்கெல்லாம் செவ்வாயா இருக்கிறதோ சந்திரனா இருக்கிறதோ அவங்க தான் இப்போ பிரச்சனை. யோகியா இருப்பவர்களுக்கு யோகம் தான்.
தாராளமா பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம். உங்களுடைய அவயோகியை நீங்க யார டீ வந்து ராகு நல்லா கேட்டுங்க. டீ வந்து நீ போய் லைன்ல குடிக்காத 4 பேருக்கு வாங்கி கொடுத்துட்டு நீ குடிச்சனா உனக்கு யோகம் இருக்கும். அம்மா உண்மையாம்மா, விளையாட்டு விஷயம் இல்லை, இது எதுவுமே விளையாட்டு விஷயம் இல்லை, உண்மை. ஆத்மார்த்தமா செய்யணும். அவயோகினா நீங்க அதுக்கு வேலை செய்யணும், யோகினா இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு யோகி சிவன் வச்சுங்களேன், நீங்க சிவன் கோயில்ல போய் வழிபடலாம். அவயோகி சிவன் வச்சுங்க, சிவன் கோயில்ல போய் பெருக்கணும். புரியுதாமா? அது பெரிய மாற்றத்தை கொடுத்துருமா.
சரி, இங்க ஒரு கேஸ் ஒன்று இதாக இருக்குது, ஃபைசல் கேஸ் இருக்காங்க.
யோகி யாரு, அவயோகி யாரு?
இவங்க
யோகி புதன், அவயோகி செவ்வாய்.
அவயோகி செவ்வாயா? யார் பேர்ல கேஸ் நடக்குது? அவயோகி சார் ரத்தம் தானம் கொடுக்க முடியுமா? ரத்தம் தானம் எடுக்க மாட்டாங்களா? சரிம்மா, எதனா கோவில் நான் சொல்றேன், நீங்க வாங்கி கொடுக்குற கத்தி அந்த கோவில்ல பயன்படணும்.
இப்போ செய்யூர் கந்தசாமி முருகன் கோயில் அந்த வேலுக்கு வந்து அந்த காலத்துல ஒரு வேல் வந்து அதுக்கு வந்து அந்த கவசம் கேட்டுட்டாங்க.
சூப்பர், செஞ்சு கொடுத்துறேன், உத்தரவு கொடுத்துருங்க. இந்த கேஸ் முடிஞ்ச உடனே செஞ்சு கொடுத்துறேன் ஐயா அப்படின்னு ஒரு பிரார்த்தனை வச்சுக்கோங்க.
செஞ்சு சம்பந்திகிட்ட கேட்டு சொல்றேன்னு இருக்காங்க.
பிரார்த்தனை வச்சுக்கோங்க, சரிங்களா? அம்மா அதே மாதிரி ராகு அவயோகியா இருக்கிறவங்க, சனி அவயோகியா இருக்கிறவங்களுக்கு இன்னும் பெஸ்டான ஒரு ஐடியா சொல்றேன், நல்லா கேட்டுங்க. இன்னும் நல்லா பலனை தரணும்னா 18ஆம் படி கருப்பர் தெரியுமா அழகர் கோவில்ல? அங்க போயிட்டு அழகர் கோயில்ல பிரார்த்தனை பண்ணிக்கிங்க, எனக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடு, என் உயரத்துக்கு கத்தி அடிச்சு நான் காணிக்கை செலுத்துறேன், என் உயரத்துக்கு கத்தி அடிச்சு காணிக்கை செலுத்துறேன். சனி அவயோகி ராகு அவயோகி இருக்கிறவங்க வேண்டிக்கங்க. ஏன்னா கத்தி எதில் அடிக்கிறாங்க? இரும்பு என்ன சனி. கத்தின்றது எப்படி இருக்கும் பார்க்க? கம்பீரமா பிரம்மாண்டமா இருக்கும். போட்டா ஒரே போட ஆளே போட்டுரும். போடுறதுல என்னது ராகு. ஒருத்தனை பண்றது, போடுறது, செய்யறது, கிழிக்கிறதுலாம், குத்துறதுலாம் ராகு. ராகு சனியும் அவயோகியா இருக்கிறவங்க 18ஆம் படி கருப்பங்கிட்ட போய் இந்த பிரச்சனையை முடிச்சு கொடு, என் உயரத்துக்கு கத்தி அடிச்சு உனக்கு காணிக்கை செலுத்துறேன்னு உங்க உயரத்துக்கு நீங்க வேண்டிக்கங்க. உங்க அவயோகி அங்க செலுத்தும் போது உங்களுக்கு யோகமா இருக்கும்.
இன்னொரு தொழிலில் இப்போ சொன்னீங்க A to B வந்து சனிக்கிழமையில எள்ளுக்கலாம் நம்ம உணவு தொழில் தான் செய்கிறேன்.
ஆமா,
எனக்கு வந்து கொள்ளு வந்து நான் எந்த கிழமையில அதை செஞ்சேன் எந்த
கொள்ளு வந்து நீங்க குதிரைக்கு கொடுங்க ஐயா. இல்ல உங்க கடையிலேயே கூட கொள்ளு வந்து அன்றைய கிழமையில
வாடிக்கையாளர்
வாடிக்கையாளர்களுக்கு ஒரு 20 பேருக்கு 30 பேருக்கு டெய்லி கிடையாது. கேது தானே அவயோகி, கேது சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு கொடுத்துருங்க. மாசத்துல 2 நாள் 1 நாள். இல்லைன்னா நீங்க பிறந்த கிழமை என்னது? செவ்வாய்க்கிழமையா? செவ்வாய்க்கிழமை கொடுத்துருங்க.
செவ்வாய்க்கிழமை எப்போதான்
எப்போ வேணாலும் கொடுத்துக்கலாம். அது நேரம் காலம்லாம் பார்க்க வேண்டாம்.
சரி, இது ஃபைசல் பேசுறதுக்கு முன்னாடி இது பண்றதுங்களா இல்ல?
வேண்டிக்கிங்க, இப்பயே பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. ஏன் இந்த கேஸை முடிச்சு கொடுங்க, இந்த கவசம் செஞ்சு தரேன்னு வேண்டிக்கிங்க. கிளம்பலாம் வேண்டாமா?
பேசலாமே சார்.
பேசலாமா? பேசலாம்.
திருவிசிரிடம்
ஒன்றும் எப்போ பேச போறீங்க? மே மாசத்துக்கு அப்புறமா பேச போறீங்க?
நினைச்சிட்டு இருக்கேன் சார். குடும்பம் மாறணும் பேசலாம்.
மேக்குள்ள பேசணுமா? மே 15க்குள்ள பேசுறதுனா பேசுங்க. பைசலு கண்டிப்பா முடியும், ஃபர்ஸ்ட் கிளாஸா முடியும். ஆ ஓகேம்மா.
சார், ஒரு கோர்ஸ் பண்ணி அதுல சக்சஸ் ஆகணும், வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்றாங்க, போக முடியுமா?
பொண்ணுமா என்ன அவயோகி என்னம்மா?
சூரியன்.
சூரியன் அவயோகியா? ஒன்றும் இல்லைம்மா. யார் யார் இருக்கீங்க உங்கள் வீட்டில்?
அப்பா, அம்மா, பாட்டி.
எதனா ஒரு சிவன் கோயிலில் பிரார்த்தனை பண்ணிக்கினேன், அந்த சிவனுக்கு கவசம் செஞ்சு தரேன், இல்லைன்னா வெள்ளி கவசம் செஞ்சு தரேன், இல்லை அபிஷேகம் பண்ணி பட்டு வஸ்திரம் சாத்துறேன்னு எதனா ஒரு சிவன் கோயிலில் வேண்டிக்குமா. இப்போ மாடம்பாக்கத்தில் தேனுபுரீஸ்வரர் கோயில் இருக்குல்ல, அவர் கூட வேண்டிங்க. இல்லை அந்த க்ரீன் கலர் டிஷர்ட் போட்டுக்கிறார் பாரு, அவர் பாருங்க, அவர் என்ன கோவில் சொல்லுவார், அந்த அவர் காட்டுற கோயிலில் வேண்டிக்குமா, அந்த சிவன் கோயிலில் வேண்டிக்கங்க. அங்கே செலவு செஞ்ச உடனே உங்கள் பொண்ணுக்கு வேலை கிடச்சிடும், வெளிநாடு வாய்ப்பு கிடச்சிடும்.
இருக்காங்க சார்.
வெளிநாடு போனோமா, சிவன் வந்து அவயோகி, சூரியன் அவயோகி இல்லை. சூரியனுக்கு நீங்கள் பண்ணுற தானம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சரியா? அது அவர் ஒரு சிவன் இருக்கு, ரெண்டு சிவன் கோயில் இருக்குது, அதில் கூட்டமாய் அபிஷேகம் பண்ணி எல்லாம் கூட்டமாய் சொல்கிறேன் நான், அபிஷேகம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிங்க, உங்களுக்கு இமீடியட்டாக வெளிநாடு வேலை கிளிக் ஆகும்.